வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலிஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கெஹலியவிற்கு எதிராக ரணில் சாட்சி. புதிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கைகளை செயல்படுத்த விசேட கலந்துரையாடல். சமூக ஊடகங்கள் மூலம் அதிகரிக்கும் குற்றங்கள், போலீஸ் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் இரு பிரதேச சபை உறுப்பினர்கள் கடத்தல். தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவிற்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார். அத்துடன் பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர முன்னாள் அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, விஜயதாஸ் ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொசான் ரணசிங்க ஆகியோரும் பெயரிடப்பட்டுள்ளனர். அத்துடன் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையகத்தின் தலைவர் ஆனந்த விஜய் விக்ரம் உட்பட மருத்துவர்கள் குழுவும் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளது. முறையற்ற இந்த கொள்வனவின் மூலம் நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் நாலு மில்லியன் ரூபாய் பொது நிதியத்தை தவறாக பயன்படுத்த சதி செய்ததாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எமது நாட்டில் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி துறையின் முன்னேற்றத்திற்காக அரசாங்கம் ஏற்கனவே பல முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. புதிய தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையை வரைவதற்கான நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் பேராசிரியர் கோமிக உடுகம சூரிய மற்றும் தேசிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் ரொஹான் பெர்னாண்டோ உள்ளிட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள், அரசு மற்றும் தனியார் துறை வல்லுநர்கள் மற்றும் தொழில் முனைவோர் அடங்கும் குழு ஆகியோர் இதற்கான வளவாளர்களாக பங்களிப்பு செய்கின்றனர். இந்த புதிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் அனைத்து பங்குதாரர்களுடனும் கலந்து ஆலோசிப்பதனை முக்கியத்துவமும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் மற்றும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு இணைந்து ஏற்பாடு செய்யும் தொடர் கூட்டங்கள் அடுத்த வாரத்தில் நடைபெற உள்ளன. அமைச்சுகளின் செயலாளர்கள், அரசு மற்றும் தனியார் ஆராய்ச்சி நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள், பல்கலைக்கழகம், சமூகம் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த நிபுணர்கள் இந்த கூட்டங்களில் பங்கேற்க உள்ளனர். அனைத்து துறைகளின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் இந்த தேசிய ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கொள்கையில் இணைப்பதே இதன் நோக்கமாகும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த புதிய கொள்கையின் ஊடாக அரசாங்கத்தின் தேசிய வளர்ச்சி தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப புத்தாக்கங்களின் வணிகமயமாக்கலை துரிதப்படுத்தும் என்று அதன் மூலம் சமூக அபிவிருத்தி மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை எட்டவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னார் நகரசபை பிரிவில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள போதும் வேலை திட்டங்களை முன்னெடுக்க வள பற்றாக்குறை காணப்படுகின்றது. எனவே மன்னார் நகரசபைக்கு தேவையான வளங்களை பெற்றுக்கொள்ள மத்திய அரசு உதவிகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். மன்னார் நகர சபையின் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம். நான் மன்னார் நகரசபை தலைவர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நகரசபை உறுப்பினராக வந்து இன்று மன்னாரின் நகர பிதாவாக நியமிக்கப்பட்டிருக்கிறேன். இத்தருணத்திலே அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் அதே போன்று மன்னார் நகர மக்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு மன்னார் நகரத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருப்பதோடு மன்னார் நகர மக்களை மன்னார் நகர மக்களின் அபிவிருத்தியையும் நாங்கள் நோக்கமாக கொண்டுதான் எமது நகரசபையின் வேலை திட்டங்கள் இருக்கும். அதன் முதற்கட்ட பணியாக மன்னார் நகரத்திலே குப்பைகளை அகற்றுதல், அதே போன்று வடிகால்களை அமைத்தல், உள்ளக வீதிகளை அமைத்தல் போன்ற விடயங்களை நாங்கள் முதற்கட்டமாக மேற்கொள்ள இருக்கின்றோம். நான் பல பிரச்சனைகளை இந்த நான்கு நாள்கள் தான் நான் காரியாலயத்துக்கு வந்து, ஆனாலும் இந்த நான்கு நாட்களில் மன்னாரின் நகரத்தில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக நான் கண்டறிந்துள்ளேன். முக்கியமாக முக்கியமான பிரச்சனையாக மன்னார் பொது விளையாட்டு அரங்கு மிகவும் பழுதடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. அதை உடனடியாக சீர் செய்து விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். எனவே அதற்கான வேலை திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மைதானத்தை ஒழுங்குபடுத்தி கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று உள்ளக வீதிகளை உடனடியாக புனரமைத்து எமது மக்களுக்கு வழங்க வேண்டும். பெரிய கமத்திலே வடிகால்கள் அமைத்து கொடுக்க வேண்டும். அதே போன்று எமில் நகர் போன்ற பகுதிகளிலே தாழ்வாக இருக்கின்ற பகுதிகளிலே வெள்ளம் வெள்ளத்தினால் மிகவும் பாதிப்பு அடைகின்ற இந்த கிராமங்களிலே உடனடியாக வடிகால்களை சீர் செய்து கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, அமைத்து கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதையும் நான் இனங்கண்டிருக்கிறேன். அதே போன்று உள்ளக வீதிகள் அனைத்தும் பழுதடைந்திருக்கின்ற நிலையிலே நாங்கள் அதை சீர் செய்து கொடுக்க வேண்டும். அதே போன்று தரவங்கோட்டை கீரி வரையிலான பாதை மிகவும் பழுதடைந்திருக்கிறது. அந்த பாதைக்கான நிதி ஒதுக்கீடு என்ற வேண்டுகோளுக்கு இணங்க ஐம்பத்தஞ்சு மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்பட்ட விசாரணைகளில் Facebook, WhatsApp, Telegram, Skype போன்ற சமூக ஊடகங்களை பயன்படுத்தி செய்யப்படும் குற்றங்களுக்கு இந்த நாட்டின் குடிமக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் போலீஸ் அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. அனைத்து மின்னணு மற்றும் அச்சு ஊடகங்களும் Facebook, WhatsApp, Telegram, Skype போன்ற சமூக ஊடகங்களும் பல்வேறு நபர்களின் பெயர்களில் தோன்றும் கணக்குகள், பல்வேறு வலைதளங்களை அணுக வழங்கப்பட்ட இணைய இணைப்புகள், தெரியாத சமூக வலைப்பின் மூலம் குழுக்களை அணுகுதல் மற்றும் அவர்கள் மூலம் வழங்கப்படும் அறிவுறுத்தல்களின்படி செயல்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளுகின்றது. உங்கள் தனிப்பட்ட வங்கி கணக்கு விவரங்களை தெரியாத நபர்களிடம் இருந்து பெறப்படும் பணத்தை மூன்றாம் தரப்பினரின் அறிவுறுத்தலின் பேரில் அவர்கள் வழங்கிய பிறகு கணக்குகளும் மாற்ற வேண்டாம் என்று போலீஸ் கேட்டுக்கொள்ளுகின்றது. வெடிகம பிரதேச சபையின் தவிசாளரை நியமிப்பதற்காக இன்று வாக்களிக்க சென்ற தேசிய மக்கள் சக்தியின் இரண்டு உறுப்பினர்கள் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக சபை அமர்வை நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடத்தப்பட்ட இரண்டு உறுப்பினர்களும் மீண்டும் அழைத்து வரப்பட்டால் மட்டுமே சபை நடவடிக்கைகளை தொடங்க முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து வெலிகம பிரதேச சபைக்கு இருபத்தி இரண்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு பவுன் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுன் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாகும். இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அதே நேரம் உலக சந்தையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை மூவாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி எட்டு தசம் ஆறு நான்கு அமெரிக்க டாலராக நிலவுகின்றது.
கால்நடையாக வருகை தரும் பக்தர்கள் கூட்டம் கிணற்றடி, நாவலடி, சின்னவட்டை குமுக்கன், பெரியவட்டை, வியாழை, வெள்ளியம்மன், ஆற்றுப்பாலம், வேல்கண்ட மலை கட்டாகமம், பிள்ளையாரடி போன்ற முருகன் தங்கியிருந்த சென்றதாகவும் வரலாற்று இதிகாச புராணங்களில் குறிப்பிடப்படும் இடங்களில் பக்தர் தங்கி செல்வர். இவை அனைத்திற்கும் மேலதிகமாக சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகளால் மேற்கூறப்பட்ட இடங்களில் கொத்து பந்தல் அமைத்து முருக பெருமானுக்கு விசேட யாக கேள்விகள், கிரியைகள் நடைபெறுவது வழமை எனவும் கூறப்படுகின்றது. கல், மழை, மணல், நீர், அதிக வெயில், மிருகங்களின் அச்சுறுத்தல் போன்ற பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு கதிர்காம கந்தனை காண பக்தர்கள் செல்லுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இம்மாதம் இருபதாம் தேதி யாழ்ப்பாணம் செல்வ சன்னதி முருகன் ஆலயத்தில் இருந்து கதிர்காமம் கந்தனை காண வந்த அடியார்கள் திறக்கப்பட்ட பாதை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை திறக்கப்பட்டிருக்கும். இவை அனைத்தும் மேலாக தினமும் யாத்திரை மேற்கொள்ளும் அடியார்களுக்காக விசேட குடிநீர் வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கானக வழியெங்கும் ஓம் முருகா, கந்தா, கடம்பா என்று முருகனின் அருட்பெயர்களால் அந்த வனாந்திரமே அதிரும். அதேபோல் பஜனை, ஆடல், பாடல் என முருகனை காண பக்தர்கள் கூட்டம் செல்லுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வித்யஸ்கந்தாத்ரி நடனாய விஸ்வபேசாய விக்வபதனகிருதாய விஷ்ணு பிரம்மாதி பூஜிதாய வாக்கிய விநாயகாய வௌஷட் சம்பூர்ணாய வா வாமாச்ச கோச்சராய வா ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க ஏகமும் நீகம் இறைவனடி வாழ்க ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. இப்ப அந்த லிங்கத்தை இங்கே வச்சிருக்காங்க. அரங்கு நீங்க இருக்க உங்க கூட கூப்பிடாத லிங்கத்தை அரங்குவி அப்படி வச்சுக்கொள்ளு. கரங்குவி மாகும் மகளும் போன் கலர்கள் வெல்க சரங்குவி மாகும் கடல் வெல்க ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி நாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம். அற்புதமான தெய்வீகமான பயணம் தொடங்குகிறது.
இன்னொரு கல் வருங்க.
ஓம் சக்தாஸ்திராய நமக, ஓம் தண்டாஸ்திராய நமக, ஓம் கட்காஸ்திராய நமக, ஓம் பா எல்லாரும் தலையிலே இந்த வேலை வச்சு தீட்சையா கொடுப்பாங்க.
கூட பொய்யாக சிவ சித்தர்களின் வார்த்தை இருக்கிறார். அந்த வார்த்தை தான் உங்களுடைய உயிரை காப்பாற்று. அதனாலதான் இவ்வளவு பேருக்கு சாப்பாடு போட தர்மம் பண்ணீங்க. ஒரு சின்ன பிள்ளைய சர்வ ரோக கராஸ்திராய ஸ்வாஹா. அண்ணா கிழக்குல போம் அண்ணா, அருள் அண்ணா.
பயங்கரவாத தடை சட்டத்தை மிக விரைவாக நீக்குமாறு ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளேன் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் மற்றும் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். மேலும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்குவது ஒரு நேர்மையான நடவடிக்கையாக அமைந்துள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை அவதானித்து வருகின்றோம் என்றார். அடுத்து வருவது உலக செய்தி.
எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடர்பான நமது நிலைப்பாட்டை சீனாவிடம் மீண்டும் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சீன பாதுகாப்புத்துறை அமைச்சர் அமிரல் டான் ஜீனுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் குறித்து இந்தியாவின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். சீனாவின் கிங்டோவாயில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பின் அமைதி பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டில் ஒரு பகுதியாக இந்திய பாதுகாப்பு அமைச்சர் சீன பாதுகாப்பு அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். எல்லை தாண்டிய பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா தம்மை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சித்தூர் ராணுவ நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். அதே நேரம் இந்தியாவின் இந்த அசைக்க முடியாத உறுதியை அண்டை நாடுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பங்களாதேஷிற்கு எதிரான எஸ் எஸ் சி விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாளான இன்றைய பகல் போசன இடைவேளையின் போது இலங்கை அதன் முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நானூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றுள்ளது. திறமையாக துடுப்படுத்தாடி வரும் குசல் மெண்டிஸ் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுடனும் அறிமுக வீரர் சோனால் தினுஷா எட்டு ஓட்டங்களுடனும் ஆட்டமிழக்காதுள்ளனர். போட்டியின் மூன்றாம் நாளான இன்று வெள்ளிக்கிழமை காலை தனது முதல் இன்னிங்ஸை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி தொண்ணூறு ஓட்டங்களிலிருந்து தொடர்ந்து இலங்கை எழுபத்தி ஒன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நான்கு விக்கெட்டுகளை இழந்த போதிலும் பங்களாதேஷை விட நூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களால் முன்னிலையில் இருக்கின்றது. பெத்தும் நிசங்க இன்று காலை தனது எண்ணிக்கைக்கு மேலும் பன்னிரண்டு ஓட்டங்களை சேர்த்த நிலையில் நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். அவரை தொடர்ந்து தனஞ்சய டி சில்வா, ராகாபாலர், பிரபாத் ஜெயசூரிய, கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் ஆட்டமிழந்தனர். பந்து வீச்சில் தைஜில் இஸ்லாம் நூற்றி பதினான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும் நயீம் ஹசன் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியுள்ளனர். பங்களாதேஷின் அதன் முதல் இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.